இலங்கை அரசாங்கம் ஆதாரமற்ற இனப்படுகொலை குற்றச்சாட்டுகளை கடுமையாக நிராகரிப்பதாகவும் கனடாவின் இனப்படுகொலை நினைவுச் சின்னம் நிர்மாணிக்கப்படுகின்றமை தொடர்பில் கண்டனம் தெரிவிப்பதாகவும் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. அறிக்கையொன்றை வெளியிட்டு அந்த அமைச்சு இதனை குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இன்று கனடிய உயர்ஸ்தானிகரை சந்தித்து ஆதாரமற்ற இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் மற்றும் அத்தகைய நினைவுச் சின்னத்தை நிர்மாணிப்பதற்கான அனுமதிக்கு இலங்கை அரசாங்கத்தின் கடுமையான எதிர்ப்பை மீண்டும் வலியுறுத்தினார். இத்தகைய நடவடிக்கைகள் நல்லிணக்கம் மற்றும் தேசிய ஒருமைக்கான அரசாங்கத்தின் முயற்சிகளை சிக்கலாக்கி குறைமதிப்பிற்குட்படுத்துவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரம் இலங்கையில் நடந்த இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது இனப்படுகொலை நடந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டானது தேசிய அல்லது சர்வதேச அளவில் எந்த ஒரு நம்பகத்தரமான அதிகாரியாலும் ஆதாரத்துடன் நிரூபிக்கப்படாததாலும் அவை தவறான தகவல்களை அடிப்படையாக கொண்ட குற்றச்சாட்டுகள் என இலங்கை அரசாங்கம் தொடர்ந்து வலியுறுத்துகின்றது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பொய்யான கதையை இலங்கை முற்றிலும் நிராகரிப்பதுடன் கனடாவினுள் தத்தமது தேர்தல் ஆதாயங்களுக்காக இவ்வாறான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுவதாகவும் இலங்கை அரசாங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று ஏப்ரலில் கனடாவின் வெளிநாட்டு அலுவலர்கள் வர்த்தக மற்றும் அபிவிருத்தி திணைக்களம் இலங்கையில் இனப்படுகொலை நடந்ததாக எந்தவொரு கண்டுபிடிப்பையும் கனடா அரசு மேற்கொள்ளவில்லை என்பதை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியது. மேலதிகமாக இரண்டாயிரத்தி ஆறில் கனடாவானது தமிழீழ விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்பென்று அறிவித்ததுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூனில் இத்தகவலை மீண்டும் உறுதிப்படுத்தியது. ஆதாரமற்ற இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் மற்றும் அதனை அடிப்படையாக கொண்ட நினைவு சின்னத்தை நிர்மாணிப்பதற்கான ஒப்புதல் தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தின் கடுமையான ஆட்சேபனைகளை மீண்டும் வலியுறுத்தியதுடன் இம்முன்னெடுப்புகள் நல்லிணக்கம் மற்றும் தேசிய ஒருமைக்கான அரசாங்கத்தின் முயற்சிகளை சிக்கலாக்குவதுடன் அவற்றை பெரிதிலும் பலவீனப்படுத்துவதாகவும் இலங்கை வெளிநாட்டு அலுவலர்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.